கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தை செல்வம் கிடைத்த உடனே அந்த குழந்தையின் எதிர்காலத்தை கணிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஒரு மகனோ ஒரு மகளோ பிறந்த உடனே என் பிள்ளையை டாக்டர் ஆகணும், என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், என் பிள்ளை உயர்ந்த இடத்துல அமரணும், எல்லோருமே அவளை திரும்பி பார்க்கத்தக்க அளவிற்கு அவனுடைய எதிர்காலம் இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளை குறித்த கனவுகள் அதிகமாகவே இருக்கும் பெற்றோருக்கு. அதே வேளையில் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மூன்றாவது வசனம், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று. அன்புக்குரியவர்களை, நான் ஒன்று கேட்கின்றேன். அநேகருடைய வாழ்க்கையில இன்றைக்கு பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கின்றார்களா, இல்லையேல் உங்களை குத்துகின்ற முட்களைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களா? ஒரு குறிப்பிட்ட பருவம் அடைந்த உடனே அந்த பிள்ளைகள் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றார்கள். தங்களுடைய விருப்பம் நிறைவேற்றி கொடுக்கப்படவில்லை என்றால் நான் சூசைட் பண்ணிடுவேன், வீட்டை விட்டு வெளியேறி விடுவேன் என்று மிரட்டல்கள் பல விதித்து பெற்றோரை தன் விருப்பத்தின் வலையில் விழ வைத்து எப்படியாகிலும் துணிகரமாக தான் நினைத்ததை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று சொல்லி பலவிதமான காரியங்களை செய்ய துணிந்து அதனையும் இன்றைக்கு அனுபவித்துக் கொள்ளுகின்றார்கள் பிள்ளைகள். ஆனால் இந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் இப்பேற்பட்ட மாறு வழியில் சென்ற உடனே தேவனுடைய பாதத்தில் வந்து மண்டியிடுவது உண்டு. இசப்பா, என் பிள்ளையை ரட்சித்து தாரும், சந்தித்து தாரும், அவன் மனம் திரும்பினால், அவள் மனம் திரும்பி வந்தால் நான் உமக்கென்று ஒப்பு கொடுப்பேன், சாட்சியாக நிற்பேன் என்று பொருத்தனைகள் பல செலுத்துவதும் உண்டு, சொல்லுவதும் உண்டு. அன்புக்குரியவர்களே, ஆபத்தான ஒரு சூழ்நிலையும் வழிமாறி போன நிலைமையிலும் தேவனுக்கு முன்பதாக வந்து நிற்கின்றீர்களே. ஒரு குழந்தை பிறந்த உடனே தேவனுடைய கரத்தில் அவனை அவளை ஒப்பு கொடுத்து, இந்த பிள்ளையை நீர் எமக்கு வளர்த்தி கொடுக்க வேண்டும், உமக்கு உகந்த வழிகளிலே அவர்களை நடத்துவதற்குரிய ஞானத்தை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளையும் அவருடைய போதனைகளையும் சொல்லி வளர்த்தீர்களா என நான் உங்களை பார்த்து கேட்கின்றேன். பிறந்த உடனே குழந்தையானவள் இப்படி உலகத்திலே பெரிய ஒரு இடத்தில் அமர வேண்டும், பெரிய பட்டம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்ற உங்களுக்கு, என் பிள்ளை எப்பொழுதுமே யோசேப்பை போல பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற ஒரு பிள்ளையாக வளர வேண்டும், எந்த விதத்திலும் தேவனை மறுதலிக்காமல் உமக்கென்று வைராக்கியமாக நின்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல ஒரு பக்தி வைராக்கியம் உடையவராக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட நெருக்கங்கள் வந்தாலும் ஒரு தானியேலை போல ஜெபத்தை விட்டு விடாமல் உம்மை அதிகமாக தேடுகிற ஒரு பிள்ளையாக வளர வேண்டும். அப்பா, உமக்கு சாட்சியாக உம்முடைய வாக்குத்தத்தங்களின் வழிகளை பின்பற்றி வர நாட்களிலே ஒரு தரிசனத்தோடு கூட செயல்படுகின்ற ஒரு யோவானை போல செயல்பட வேண்டும் என்று யாராகிலும் ஆசைப்படுவது உண்டா? ஆனால் பிறந்த உடனே அவர்களைப் போல இவர்களைப் போல என்று உலகத்தாரை போல பிள்ளை வளர்ந்து வர வேண்டும் என்று நினைக்கின்றோமே. வேதத்திலே எத்தனையோ பேர் தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து மடிந்தது உண்டு. அவர்களை குறித்து இவர்களைப் போல என் பிள்ளை வளர வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்கின்ற எண்ணமும் இல்லை, அதன்படி நடத்துகின்ற காரியங்கள் இல்லை. ஆபத்து வந்தவுடனே மட்டும் தேவ பாதத்தில் சென்று நிற்கின்றோம் இல்லையா? அன்பு பெற்றோர்களை, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், நீங்கள் தினமும் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு சின்ன வயதிலே இருந்தே உலக கல்வி தேவைதான். ஆனால் ஆத்மாவுக்கு தேவையான கல்வியும் போஜனமும் மன்னாவும் இந்த வேதத்தில் தான் நிறைந்திருக்கிறது. இந்த வேதத்தை சொல்லிக் கொடுத்து வளர்ப்பதற்கு தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா? தேவனுடைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் பிள்ளைகளுக்கு எழுந்திருக்கும் போதும் உட்காரும் போதும் படுத்துக் கொள்ளுகின்ற பொழுதும் அவர்களுக்கு தேவன் செய்த காரியங்களை குறித்து போதிக்க கடவாய் என்று கற்றுக் கொடுத்திருக்க, இன்னைக்கு பிள்ளைங்க கிட்ட எதை பேசிட்டு இருக்கிறீங்க பெற்றோர்களே? பிள்ளைகளிடத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கே டைம் இல்லை. உங்களுடைய வேலை நடக்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுடைய கையில மொபைல் போனை கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் ஒரு பக்கம் இருக்க, வேலை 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 பிஸி என்று பிள்ளைகள் எங்கே போறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, எப்பேற்பட்ட செயலை செய்கிறாங்க கண்டு கொள்ளாமல் நடக்கின்ற பெற்றோர்கள் ஒரு பக்கம். பிரச்சனை வந்தவுடனே மட்டும் போய் போய் அழுது என்ன பிரயோஜனம் என அன்புக்குரியவர்களே. ஆகையினால் உங்களுடைய காரியங்களை பார்த்து கொள்வது முன் நீங்க கே கேட்கிற பொழுது சொல்லுகிறீங்களா, நாங்க வாழ்றது எதற்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக என்று. அதனை உங்கள் பிள்ளைகளை வளர்க்கிற முறையில் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த பிள்ளை உங்கள் பந்திய சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்களே தவிர பிரச்சனை வந்த உடனே அல்ல. அன்னாளுக்கு தேவன் பிள்ளை செல்வத்தை கொடுத்திருந்தார். அந்த அன்னாள் தேவனிடத்திலே பொருத்தனை செய்தது போல சின்ன வயதிலேயே தேவனுடைய சமூகத்திலே கொண்டு நிலைநிறுத்தி விட்டார். அந்த பிள்ளையாண்டான் தேவ சத்தத்தை கேட்டும் தேவ வார்த்தைகளை கேட்டும் வளர்ந்து கடைசி மட்டும் தேவனுக்கு விரோதமாக எந்த காரியங்களையும் செய்யவில்லை. தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையும் உத்தமமுமாக தன்னுடைய ஸ்தானத்திலே நீதியாக யாவற்றையுமே அவர் செய்து முடித்திருந்தார். அதே போன்றுதான் வாக்குத்தத்தம் பண்ணி கொடுக்கப்பட்ட பிள்ளைதான் சிம்சோன். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போனது, சாமுவேலுடைய வாழ்க்கை எப்படி போனது, சற்று உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். பிள்ளைகளுக்கு முன்பதாக பெற்றோர்களாகிய நீங்களும் யோக்கியமானவைகளை செய்ய, நீதியானவைகளை நடப்பிக்க பழகி கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு முன்பதாக பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பேச்சுக்கள் தேவையற்ற வாதங்களுக்கும் அன்போடும் ஐக்கியத்தோடும் கிறிஸ்துவுக்கு பயப்படுகிற பயத்தோடும் வளர்ந்து பாருங்கள். அந்த பிள்ளைகள் எங்க அம்மா அப்பாவை போல நாங்களும் இருக்கணும்னு அவங்க வாழ்க்கையில ஒரு ஆசை ஏற்படத்தக்க அளவிற்கு அப்பேற்பட்ட ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுங்கள். ஆனால் சாலமோனுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள். தேவனிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டார். நீதியானவைகளை நடப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எத்தனை நாட்கள் அதனை செய்திருந்தார்? அவர் தேவையற்ற ஒரு வாழ்க்கையிலே வழிமாறி போனதன் காரணம் என்ன? தாவீது தேவனுக்கு பிரியமானவர் தான். தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தார். உரியாவின் மனைவியை தன் மனைவியாக கொண்டு நீதி துரோகம் செய்தபடியினால் ஒருவேளை சாலமோன் தன்னுடைய தகப்பனுடைய முன் வாழ்க்கையை குறித்து அறிந்திருந்து, என் அப்பாவே இப்படி செய்திருக்க என் வாழ்க்கை எம்மாத்திரம் என்று நினைத்து போயிருக்கலாம் அல்லவா?
ஆகையினால் பெற்றோர்களாகிய நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை நீதியாக நடப்பித்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக. பிள்ளைகளாகிய நீங்களும் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கும் செயல்படுத்துவதற்கும் பழகி கொண்டு பெற்றோர்களுக்கு மறைமுகமாக எதையும் செய்வதற்கும் போகாமல் தேவனுக்கு பயந்திருந்தால் உங்கள் பெற்றோருக்கு ஒரு ஒலிவு மர கன்றுகளைப் போல இருப்பீர்கள். தேவனுடைய பார்வையில் விலையேற முற்று முத்துக்களைப் போல ஜொலிப்பீர்கள். உங்கள் எதிர்காலமும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். எனவே கேட்கின்ற அன்பு பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உலக கல்வியை காட்டிலும் தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாக கற்றுக் கொடுத்து அன்போடும் பண்போடும் தயவோடும் பிறரை மதிக்க தந்து எல்லா காரியத்திலும் வாக்குவாதமின்றி விட்டு கொடுத்து தயவோடு வாழ்வதற்குரிய எல்லா செயல்பாடுகளையும் சிறு விதையாக இருக்கின்ற பொழுதே அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வளர வளர அது அவங்க வாழ்க்கையிலே எல்லா விதமான வேத வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் வளர்ந்து தளிர்த்து அவர்கள் பல கனிகளை கொடுக்கின்றவர்களாக மாறுவார்கள். அந்த வாழ்க்கை அவர்களுக்கு எதிர்காலத்திலே பிரகாசமானதை தேவனுடைய கரத்திலிருந்து வாங்கி கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை, கர்த்தர் பார்த்து கொள்வார். எனவே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெற்றோர்களாகிய உங்களுடைய பங்கை நன்கு ஆராய்ந்து செயல்படுத்துங்கள். மிச்சம் உள்ளதை தேவன் நீதியாக நடப்பித்து செயல்படுத்த எல்லா ஞானத்தையும் உங்களுக்கு கொடுத்தருள்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்நாட்களிலே பிள்ளைகள் மூலம் சமாதானத்தை இழந்த பெற்றோர்களும் உண்டு. பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்தை உணர்ந்து கொள்ளாமல் மனம் போன போக்கிலே போகின்றவர்கள் அநேகம் உண்டு. அதன் நடுவிலே பெற்றோர்களாகிய நாங்கள் பல நேரங்களிலே உங்களுடைய அன்பை சொல்லிக் கொடுக்க மறந்து போகின்றோம். சிறு வயதிலே அவங்களுக்குடைய இஷ்டம் போல வாழட்டும் என்று நாங்கள் விடுவதினால் வளர்ந்த போது நண்பர்கள் பல அவர்களுக்கு கிடைக்கின்ற வேளையில் சுபாவங்கள் மாற்றப்பட்டு வழி தப்பி போகின்ற ஆடாக அலைந்து திரிகின்றார்கள். என் தகப்பனே, நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த உலக காரியங்களை பார்க்கிலும் உம்மை குறித்து அதிகமாக கற்றுக் கொடுத்து உம்முடைய வழிகளிலே அவர்களை வழிநடத்தி அப்பா உமக்கு உகந்து கனி கொடுக்கின்ற ஒரு மரமாக அவர்களை வளர்த்தி எடுப்பதற்கு உரிய பலனையும் ஞானத்தையும் தேவன் எங்களுக்கு பரத்திலிருந்து தந்தருளும். எங்களுக்குரிய காரியங்களை மட்டும் நாங்கள் சிந்தியாதபடி பிள்ளைகளிடத்திலே நேரம் செலவழித்து கர்த்தாவே அவர்கள் வழிமாறி போகாமல் உம் அன்பின் அரவணைப்பினால் அவர்களை தாங்கி பலப்படுத்துவதற்குரிய கிருபையும் கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் யாவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். கர்த்தர் நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.